கொள்ளை அடிக்கிறானுங்க சென்னை மாநகராட்சியில் போட்டு வாகா அப்படிதான் நடந்துருக்குது சம்சாரம். அது மின்சாரம்னு விசில் எடுத்தார் பத்தியா படா. பில் கட்ட சொல்லதான் ஐயோ நம்ம வீட்டுக்கு இவ்வளோ பில்லா அப்படின்னு தெரியும். நான் தாண்டா ரவுடி, நான் தாண்டா ரவுடி, நான் தாண்டா ரவுடின்னுவான். விஜய்க்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுக்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? மத்திய அரசாங்கம், பிஜேபி. தமிழ்நாட்டு அரசியல் பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருக்கு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு அவர் ஒரு புல்டா விட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருக்காரு. என்னென்ன பக்கம் விஜய் ஒரு பக்கம், பிஜேபியோட கூட்டணி இல்லை, திமுகவோட கூட்டணி இல்லைன்னு. திமுக கூட்டணி திருமாவளவன் உடைக்கணும், வைகோ உடைக்கணும்னு முயற்சியெல்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்றது கன்ஃபார்மாக ஸ்டெப்புனாக இருக்கிறாங்க. கம்யூனிஸ்டெல்லாம் கலக்கெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ ஒரு புது குண்டு போடுறாங்க, விஜய்க்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுக்க போகிறாங்களாம். நம்ம எதுவுமே இல்லாமல் ஆறு மாதத்துக்குள்ளே தேர்ந்தெடுக்கலாம். ஒரு இணை அமைச்சராக கொடுத்தா ஆறு மாதத்தில் மந்திரி ஆகிடலாம். இன்றைக்கி ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் எடுத்தால் திரிஷாவும் சங்கீதாவுடைய உள்கட்சி போராட்டம், குடும்ப பிரச்சனையெல்லாம் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அரசியலுக்கு வராது வரைக்கும் விமர்சனம் வராது. அரசியலுக்கு வந்தால் கற்பனை கெட்டாத லெவலுக்கு விமர்சனங்கள்லாம் வரும். அது மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எதிர்கட்சிங்க, ஆளுங்கட்சிங்க, எதிர்கட்சிங்கன்னுடைய தூண்டெல்லாம் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் திமுகவினுடைய பெரிய பலமே எதிர்கட்சிக்கு பலகீனமாக இருக்கிறது. மரவட்டி ராம்தாஸ், மரவட்டி அன்புமணி, பாமக அன்புமணி, பாமக ராம்தாஸ், இவனுங்க ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஏதாவது ரெண்டு ரெண்டாக உடச்சி எப்படியாவது கூறு போட்டணும்னு பிளான் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த பலகீனத்தை பயன்படுத்தி பலமாக ஆனால் கூட்டணி கட்சியான திமுகவுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஒன்று இருக்குது. அவர் என்னதான் மூணு மாதத்தில் மக்களுக்கு மனுலாம் வாங்கி நாற்பத்தஞ்சு நாளில் கொடுத்துருவோம், எல்லாம் தீர்த்துருவோம் எல்லாம் சொன்னார். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பொட்டி பொட்டியாக சீலடிச்சு வச்சு அந்த மனுக்கெல்லாம் தீர்வு காணும்னார். அது நீ என்ன மனு வாங்கினாலும் அதிகாரிகள் சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அரசு இயந்திரம் வந்து சட்டத்தில் வந்து கொஞ்சம் சிக்கல்லாம் இருந்தால் கூட மாவட்ட ஆட்சியர்கள் அவங்களுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மனுக்களை ஏழை எளிய மக்களுக்கு எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அவர் பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கார், இவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய மைனஸ் சைலண்ட் புல்லட்டின், ஏழை ம ம மொத்த மக்களையும் கை வைக்கிறது மின்சாரம். சம்சாரம் அது மின்சாரம்னு விஷயம் எடுத்தார் பத்தியா படம். அந்த மாதிரி திமுக கட்சிக்கு பெரிய எதிரிய மின்சாரம். மின்சாரத்தில் வந்து கமர்ஷியல் தான் ஏற்றுவோன்னு சொன்னாங்க. டொமஸ்டிக்கும் ஏறி போச்சு. வீடு வாடகைக்கு இருக்கான் பாரு, அவனுக்கு கூட அவன் தலைமையில ஒரு ஐநூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா மாதம் குட்டி போடுது. குறைஞ்சபட்சம் அவன் ஐநூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா கட்டியிருந்தா இன்னொரு ஐநூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா கூடுதலாக கட்ட வேண்டியது வரும். ஆயிரம் ரூபா நீ எவ்வளோ தான் கொடுத்தாலும் நீ தலைமையில கை வச்சிட்ட. கட்டடங்கள் வீடுங்க இருக்கிறவங்க, நல்ல ஏசி கார் லக்ஸுரியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டு வரி ஆப்பு வைக்கிற ஆறு பர்சன்ட் வருஷத்துக்கு இன்க்ரீஸுன்னு. அதுவும் சென்னை மாநகரத்தில் ஐயோ யோ எவ்வளோ வரிடாப்பா, ஆ எவ்வளோ வரி கொள்ளை அடிக்கிறானுங்க சென்னை மாநகராட்சியில். ஒர்க்குங்களை பேக்கேஜ் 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 அடி போட்ட ரோடு போடாத ரோடு நல்லா இருக்கிற ரோடு எல்லாத்தையும் அடி பேக்கேஜ் அடி வளர்றாங்க. ஆ பணமே இல்லை, சம்பளத்துக்கே துட்டு இல்லைன்னு திவால் ஆகுது. கான்ட்ராக்டுக்காரன் ஆயிரம் கோடிக்கு டெண்டர் விட்டா கூட பதினஞ்சு பர்சன்ட் கமிஷன் கொண்டு போய் கொடுத்து வேலை வாங்கிடுறான், ஊற வச்சிட்றான் பில்லுங்க ஒர்க்குங்களை வாங்கி. மழை முடிஞ்ச பிறகு வெள்ளத்தில் ரோடு டேமேஜ் போட்டு ஹுவாகா அப்படி தான் நடந்துக்கிட்டு எல்லா இடத்துலையும். ஆனால் எல்லா வகையிலையும் வந்து ஸ்டாலின் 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 அப்படின்னு தமிழகம் முழுக்க பரவலாக பேசினாலும், கட்சி பணிகள்லாம் ரொம்ப ஈடுபட்டாலும் எய்ட்ஸ் கேன்சர் மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி சைலண்ட்டாக வேலை நடக்குது. மக்கள் மௌன புரட்சியில் எடுக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது பாரு, இதுதான் நடக்க போகுது, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நானும் பரவலாக பேசிக்கிட்டு வர்றதில் எனக்கு வர தகவலுங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மையா இதெல்லாம் நீ சொல்கிறதுக்கு இல்லையான்றாங்க. வாஸ்தவம்தான். மின் கட்டணம் சைலண்ட்டாக ஏறிடுச்சு. கேன்சர் வந்து சைலண்ட்டாக ஏறிடும் உள்ள முட்டி போக சொல்ல தான் தெரியும், பில் கட்ட சொல்ல தான் ஐயோ நம்ம வீட்டுக்கு இவ்வளோ பில்லா அப்படின்னு தெரியும். மீட்டிங் ரீடிங் எடுத்ததுமே மெசேஜ் வந்துடுது, செல்ஃபோன் வச்சுருக்கவங்களாம் மெசேஜ் வந்துடுது.
எங்கே கொண்டு போய் விட போகுது ஏதுன்றது ஒன்றும் புரியல. இதுக்கெல்லாம் காரணம் யார்? மத்திய அரசாங்கம், பிஜேபி. அவன் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கொடுக்குற எலக்ட்ரிக்கு தர வேண்டிய மானியம் எல்லாத்தையும் இதில் தான் இன்னும் கட் பண்ணாமல் கை வைக்காமல் வச்சுருக்கான். தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தர வேண்டிய மொத்த திட்டங்களுடைய நிதி பூரா மறுத்துட்டான். ரேஷனையும் இதில் தான் இன்னும் கை வைக்கல. ரேஷன்லேயே ஏதோ படி பாதி தான் கொடுத்துனுங்கிறான், மொத்த அலாட்மெண்ட்டும் கொடுக்கல. நபார்ட் பணமும் பாதி ஆக்கிட்டான். நூறு நாள் வேலை திட்டமும் பாதி ஆக்கிட்டான் தமிழ்நாட்டுக்கு. அவன் முடிவு பண்ணிட்டான், தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போடலடா, எதுக்குடா அவங்களுக்கு நம்ம தரணும். அதை தான் எடப்பாடி சொல்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசாங்கத்திலேருந்து எல்லாத்தையும் வாங்குவோன்னு. நீ ஆட்சிக்கு வந்தால் ஏற்கனவே அடமானம் வச்சு விற்று முடி அந்த அவனுக்கு தாராவாதிய பிஜேபிக்கு எல்லா மக்களையும் அடமானம் வச்ச. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நான் தான் ஆட்சிக்கு வருவேன், நான் தான் கூட்டணி தலைவர், நான் தான் முதல்வர்னு சினிமா படத்தில் வடிவேல் சொல்லுவான், நான் தாண்டா ரவுடி, நான் தாண்டா ரவுடி, நான் தாண்டா ரவுடின்னுவான். அந்த மாதிரி நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் மென்டலாகி கத்திங்க கிடக்கிறார். ரைட், சந்தோஷம். அவருடைய ஆதங்கம், அவருடைய கட்சி தேர்தலில் நின்று ஜெயிச்சு சிஎம் ஆனாக்கா அதனுடைய கஷ்டம் தெரியும். சசிகலா காலில் தவழ்ந்து வந்து முதல்வர் பதவி அனுபவிச்சிட்டார். அதில் வந்து கலைஞரை மிஞ்சிய எடப்பாடி, அரசியலில் கலைஞரை மிஞ்சிய எடப்பாடி, அதுக்கும் ஒரு இது வேணும். கடைசி நேரத்தில் பிஜேபி கழட்டி விட போகிறார். விஜய் தனியாக நிற்க போகிறேன்றான். விஜய் தனியாக நிற்க போகிறன்ற களத்தில் நேற்று கூட வந்து செயற்குழுவில் வந்து கொக்கரிக்கிறார். அவங்க குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது, எப்படி அவரையும் லாக் பண்ணுவாங்க. கடைசியில் பாரு அதான் நடக்க போகுது. ஒன்று அவரை லாக் பண்ணுவாங்க, இல்லை அவரை தனியாக விட்டுருவாங்க. வா கண்ணா வா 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 நீ தனியாக நின்று வான்னு எல்லாம் சேர்ந்து விட்டுற போகிறாங்க. அதான் நடக்க போகுது. எது இருந்தாலும் மக்கள் பாதிப்பு உள்ளானது. அனைத்து தரப்பு மக்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் மக்கள் பாதிப்படைகிறது மின்சாரம். மின்சாரம் பயங்கரமாக போயிடுச்சு. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் தான் நீ எனக்கு ஓட்டு போடல, நீ எனக்கு நிதியை வந்து நான் கட் பண்ணுறேன், மானியத்தை வாங்கலைன்னா மானியத்தை கட் பண்ணிடுவான் ஏற்றலனாக்கா. அந்த மாதிரி ஒரு சுருக்கு கயிறை கொண்டாந்து நிறுத்திட்டான். அதுக்கு வேறு வழி இல்லை, தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் வந்து பாமர மக்களுக்கு தெரியாது. மின்சார பில் ஏறிவிட்டது கோவிந்தா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் இவ்வளோ இப்போ பிரச்சனைகளுக்கு நடுப்புற இவங்க நீந்தி வரணும், நீந்தி வருவாங்களான்னு பார்ப்போம்.